புகையுடனே வருவேனோ தெரியாதப்போ வீரமுள்ள காண்டிவன் கணையால் பட்டே சிதறிய பார்வையே. சூரசேன சூரசேன ராஜனவன் புதல்வியாரோ சொகுசா என்னை என்ற குந்தி தேவி மாரடித்து என் மேல் விழுவாளப்போ மதிகுல
அத்தா அத்தா, நீங்க அழ வேண்டாம் அத்தா. அத்தா, நீங்க அழ வேண்டாம் அத்தா. என் சாமி.
பெண்ணே பொன்னுருவி,
அத்தா.
ஒரு நேரத்திலே பாண்டவர்களை அழைத்து சூதுமகடையாடி நாடு நகரத்தை பறித்துக் கொண்டான் துரியோதனன். அப்படி பறித்துக் கொண்டு பனிரெண்டு வனமும் ஓராண்டு அத்தியாவனமும் கழித்து வந்தால் நாடு தருவதாக கட்டளையிட்டான். அந்த கட்டளை பிரகாரம் பாண்டவர்கள் கானகம் சென்றார்கள். எப்படியோ பதிமூன்றையும் கழித்தார்கள். விளாடனால் அழிக்கப்பட்ட உபலாய பட்டணத்தில் தங்கி கண்ணனை தூதாக விடுத்தார்கள் நாடு கேட்க. கண்ணனோ தூது கேட்டு துரியோதனிடத்திலே வந்தார். துரியோதனோ நாட்டை கொடுக்க மறுத்து விட்டார். அதனால் பத்தெட்டும் பதினெட்டு நாள் யுத்தத்திற்கு நாள் வைத்தார்கள். அப்படி நாள் வைத்துவிட்டு அஸ்தினாபுரத்தின் அரண்மனையிலே என்னுடைய தாயான குந்தி தேவி இருந்தது. அவரிடத்திலே சென்று, அத்தை, உங்களுக்கு உயிரோடு ஐந்து மகன் வேண்டுமா அல்லது ஒரு மகன் வேண்டுமா என்று கேட்டார். என்னுடைய தாயான குந்தி தேவி ஒன்றும் புரியா புரியாமல் விழித்துக் கொண்டிருக்கின்றது. அத்தை, ஐந்து வயதிலே உனக்கு ஒரு மகன் பிறந்தானே, அவன்தான் கர்ணன். அந்த கர்ணன் உனக்கு உயிரோடு வேண்டுமா அல்லது பாண்டவர் உனக்கு உயிரோடு வேண்டுமா என்று கேட்டார். என்னுடைய தாயான குந்தி தேவி என்ன தெரிவித்தது தெரியுமா? கண்ணா, எனக்கு ஆறு மகனும் வேண்டும் கர்ணா என்று ஓட்டமாக ஓடோடி அங்கு தேசத்தின் அரண்மனைக்குள்ளே வந்தது. உள்ளே நுழைந்த உடனே வாருங்கள் அம்மா என்று வரவேற்றேன். மகனே மகனே கர்ணா, மகனே கர்ணா என்று அழைத்தது. அம்மா, உங்களுக்குத்தான் ஐந்து மகன்கள் இருக்கிறார்களே, ஆறாவதாக நான் எதற்கம்மா என்று என்னுடைய தாயிடத்தில் உரைத்து உரைக்கின்ற நேரத்தில், மகனே, நான் தானடா உன்னை பெற்றெடுத்த தாய் என்று உரைத்தது. அம்மா, நான் வாழுகின்ற நாளிலெல்லாம் எத்தனையோ தாய்மார்கள் என்னிடத்தில் வந்து கர்ணா, உன்னை பெற்றவள் நான் தான், உன்னை பெற்றவள் நான் தான் என்று உரைத்திருக்கிறார்கள். அந்த நேரத்திலே என்னுடைய தாயின் ஆடை